ప్రభుత్వ పరిపాలనలో ఉన్న ప్రతి ఒక్కరు పట్టణాలలో ఉన్న కల వినోదం దగ్గరకి వెళ్ళడానికి ார்கள் <middly> <Okay. middly> <smiddly> <middly> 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 வல்வை சர்வதேச வினோதப்பட்ட திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்றைய தினம் மிகவும் கோலாகலமாக வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் நடைபெற்றது வல்வை விக்னேஸ்வராசன சமூக நிலையம் மற்றும் உதயசூரியன் விளையாட்டுக் கழகத்தின் ஏற்பாட்டில் திரு பிமலதாஸ் கவிச்செல்வன் தலைமையில் இடம்பெறும் இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுடன் நாகலிங்கம் வேத நாயகன் சிறப்பு விருந்தினராக வடமூராட்சி வடக்கு பருத்தித்துறை பிரதேச செயலாளர் சுந்தரம் சத்யசீலன் கௌரவ விருந்தினராக வல்வெட்டித்துறை நகராட்சி மன்ற செயலாளர் சத்யநாதன் கிசோகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர் இதன் போது வினோதமான பட்டங்கள் பறக்க விடப்பட்டன முதலாம் மற்றும் இரண்டாம் இடத்தினை வினோதன் பெற்றுக்கொண்டார் உயிர்த்தெழும் ராகன் பட்டத்தினையும் வடிவமைத்ததற்காக முதலாம் இடத்தையும் மென்பிறப்பாக்கி பட்டத்தினை வடிவமைத்ததாக இரண்டாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டார் மூன்றாம் இடத்தை உலங்கு வானூதி மூலம் தூக்கு செல்லும் திரையரங்கு பட்டத்தினை வடிவமைத்த சின்னா பெற்றுக்கொண்டார் ಇದರ ಮೂಲಕ ಇದೇ ತರಹದ ಬಜೆಟ್ ಬಳಸುತ್ತೆ. ಮೊದಲಿಗೆ ಹಿಂದೂತ್ವ ಭಾರತ ದೇಶಕ್ಕೆ 10 ಕೋಟಿ ಕಡिवತ್ತಿ ನೀಡಲಾಗಿ ಇದೆ. ಎಮರಿತಾ ಕಂಪಿಕು ಅವರು ವಾರಣಾಕ ಕತ್ತೆಗಳಿಗೆ ಹೆಚ್ಚಿನ ಪರಿಹಾರ ನೀಡುತ್ತೆ. ತಪೋತಿಯವರು ಕಟ್ಟುಹೀಕೆಯ ಅಂತೆ ಕಲೆ ಉಡಿಯಾಡಿಯಾ ಉಲ್ಲಾಹಕ ಕಡಕರಲ್ಲಿ

அந்த வகையில் இந்த போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றது பல்வேறு காண வேண்டும் இருந்து மிகுறது இந்த போட்டியை கண்டு வைக்கிறார்கள் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு வினோதமான ஒரு நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கின்றது இந்த மனிதர்களில் கூட இந்த பெரு ஒரு பெரு பல்சாமி இருந்த ஒரு சர்வதேச போட்டியாக இந்த இது மாறி இருக்கின்றது அந்த வகையிலே இந்த நல்ல விக்னேஷ்வரான சரசாப நிலையமும் ஒவ்வொரு தினத்திற்கும் நடத்தப்படுகின்ற இந்த நிகழ்வு அதாவது பன்னிரண்டுக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட ஒரு சிறப்பான நிகழ்வாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இவையே பாராட்டப்பட வண்டிய போட்டப்படவண்டிய ஒன்றிய நிகழ்வுகள் அது ஒவ்வொருவரும் தங்களுடைய திறமையை வழிபாட்டு காட்டுவதற்கு நல்ல சந்தர்ப்பம் அமைந்திருக்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு முறையிலே சிந்தித்து எவ்வாறு விதமான புது புது புளியங்களை அதனை மூட்டி பலமுடன் மிகமாக பல சிறப்பு அம்சங்களை கொண்டதாக இந்த பசங்களை அவர்கள் தயாரித்து இதை காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்று மலை வரைகளை ஒழித்து சில போட்டியாக இதில் கலந்து கொள்ள முடியாமல் போனது இருந்தாலும் பின்னர் மலை காரணமாக இப்பொழுது இடைமேல் சிறப்பாக நடைந்த முடி

நான் நான் மிகவும் வாட்டுக்களை செய்துக்கொண்டே பங்கு வெற்றி எந்தவித கூட்ட போட்டியாளர்கள் பங்கு வெற்றி இருந்தார்கள் அவர்களுடைய ஒவ்வொரு வித்தியாசமான யோசனை சிந்தனை அடிப்படையிலே அவர்கள் உருவாக்குகிறார்கள் அவருக்கு நல்ல நாட்களும் நல்ல வித்தியாசமான முறையிலேயே அவர்கள் அமைக்க வேண்டும் என்று அவர்களை வாழ்த்துக்களை பாராட்டுகிறேன் மற்றும் அந்த இல்ல கடல குறிக்கப்பட்ட சில மையங்கள் உண்மையாக அந்த இடம் நாங்கள் நாங்கள் கலைக்க யோசிக்க முடியாமல் இருக்கிறதே தான் அந்த இடம் பட்டங்கள் வரைக்கும் கையில் தான் அந்த கடலுக்குள்ள செல்ல வேண்டிய தூரம் இருக்கிறவங்க நாங்கள் இப்போ இன்னொரு எந்த ஒரு கடலையும் அவர் அழுத்தியை செய்வதற்கான கடற்கரை எங்களுக்கு ஒரு அனுமதி கொண்டு தோழியாக இருக்கிறது நாங்கள்

ಸರ್ವೇಸ್ ತೈಕ ಕಂಟ್ರೋಲರ್ ಲಾ 8825 ಆದರೆ ಜಗವರು ಚರವರ್ಷಕ್ಕೆ ಇಕ್ಕೆ ದಕ್ಕತ ಕೋಟಿಗಳನ್ನ ಒಂದಾ ಒಂದು ಗಡಿಗಳು ತಿಳಿದು ಕೇಳಿ మొత్తమమలమన్ అత్య కోటి ఆర్గలకు ఇవేలయె అవనకు వాచకలు కలిపిబోరు నా